சங்கீதம் 30ஆம் சங்கீதம் 11ஆம் வசனம். என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர், என் மகிமை அமர்ந்திராமல் உம்மை கீர்த்தனம் பண்ணும்படியாக நீர் என் இரட்டை களைந்து போட்டு மகிழ்ச்சி என்னும் கட்டினால் என்னை இடை கட்டினீர். இந்த இடத்துல அருமையான சங்கீதத்துல தாவீது சொல்வாரு, என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர். இப்ப நம்ம வாழ்க்கையில நிறைய நேரங்கள்ல புலம்புற ஒரு சூழ்நிலைகள் வரும். ஏன் இப்படி நடக்குது, ஏன் இப்படி வந்துச்சு, ஏன் இப்படி எல்லாம் எனக்கு இப்ப நடக்குது அப்படின்னு நம்ம சில நேரத்துல புலம்புகிற ஒரு புலம்பல் எல்லார்கிட்டையும் இருக்கும். ஆனா ஆண்டவர் இந்த இடத்துல அருமையா அவர் ஆவியானவர் தாவீதின் மூலமா எழுதும் போது, என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர். அந்த வேளையில நம்முடைய புலம்பலை எல்லாம் ஆனந்த களிப்பாக மாற பண்ணுகிறவர். அந்த அடுத்த 30:12 சொல்ல, என் தேவனாகிய கர்த்தாவே உம்மை என்றென்றைக்கும் நான் துதிப்பேன். இந்த வேளையில நம்முடைய புலம்பல்களை எல்லாம் ஆனந்த களிப்பாக மாற பண்ணுகிறவர். நம்ம வாழ்க்கையில எத்தனையோ சூழ்நிலைகள்ல புலம்புவோம். புலம்பும் போது சில வார்த்தைகள் எதிர்மறையா பேசுவோம். புலம்பும் போது சில அவிசுவாசமான வார்த்தைகள் பேசுவோம். புலம்பும் போது விரக்தியில நிறைய காரியங்களை பேசுவோம். ஆண்டவர் இந்த வேளையில அந்த புலம்பலின் வார்த்தைகளை எல்லாம் கர்த்தர் பார்த்து நம்மளுக்கு அது ஆனந்த களிப்பாக மாற பண்ணுகிறவர். எத்தனையோ சூழ்நிலைகள்ல நம்முடைய குடும்பத்துல, தனிப்பட்ட வாழ்க்கையில இது ஒரு இருளான காரியங்கள் வரும்போது, ஒரு எதிர்மறையான காரியங்கள் வரும்போது நம்ம நிறைய நேரத்துல சோர்ந்து போய் நிறைய நேரத்துல நம்ம எதிர்மறையா பேசுவோம். நம்முடைய வாயிலிருந்து அந்த வார்த்தைகள் வரும். பட் ஆனா ஆண்டவர் இந்த வேலையில ஒரு காரியத்தை நம்மளுக்கு சொல்லுகிறார். நம்ம புலம்பலை எல்லாம் உங்க வாயில நீங்க என்னென்னலாம் புலம்புனீங்களோ அந்த புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணுகிற தேவன். யாக்கோபு வாழ்க்கையில அவருடைய பெரிய புலம்பல் ஒரே ஒரு காரியம்தான். யாக்கோபு சந்திச்ச எல்லா பிரச்சனைகளிலும் ஒரு பிரச்சனை, ஒரு யுத்தம் யாக்கோபுக்கு பெருசா இருந்தது. அது ஒன்னே ஒண்ணு, யோசேப்ப அவன் யாக்கோபு இழந்துட்டாருன்னு சொல்லும் போது, அந்த பிள்ளைகள் வந்து சொல்லும் போது யாக்கோபு விரக்தியினுடைய உச்சத்துக்கு போவார். அப்ப யாக்கோபு ஒரு வார்த்தை சொல்லும் போது ஆதியாகமம் 37:33 யாக்கோபு அதை கண்டு, இது என் குமாரன் அங்கிதான், ஒரு துஷ்ட மிருகம் அவனை பட்சித்து போட்டது, யோசேப்பு பீருண்டு போனான் என்று புலம்பி, அவன் யாக்கோபுடைய வாழ்க்கையில ஒரு அந்த பிள்ளைகள் வந்து சொன்ன அந்த ஒரு வார்த்தை யாக்கோபுடைய இருதயத்தை உடைச்சி யாக்கோபு புலம்ப ஆரம்பிச்சிருவாரு. தன் வஸ்திரங்களை கிழித்து தன் அறையில் இடை கட்டி கொண்டு தன் குமாரனுக்காக துக்கித்து கொண்டிருந்தான். அவனுடைய குமாரன் எல்லாம் ஆறுதல் சொன்னாலும் அவன் யாக்கோபு ஒரு காரியத்தை சொல்லுவார், நான் துக்கத்தோடு என் குமாரனிடத்தில் பாதாளத்தில் இறங்குவேன். நீங்க நல்லா கவனிங்க. இப்ப இந்த இடத்துல யாக்கோபு ஒரு புலம்பல் புலம்புறாரு, நான் துக்கத்தோடு என் குமாரனிடத்தில் பாதாளத்தில் இறங்குவேன் அப்படின்னா நல்லா கவனிச்சீங்கன்னா யோசேப்பு மறிக்கல, யோசேப்பு உயிரோட தான் இருக்கான். பட் ஆனா யோசேப்பு மறிச்சிட்டான்னு யாக்கோபு புலம்பும் போது என்ன யாக்கோபு புலம்புறாருன்னா, யோசேப்பும் பாதாளத்துக்கு போயிட்டான், நானும் பாதாளத்துக்கு தான், யோசேப்பு இருக்கிற இடம் பாதாளத்துக்குன்னா நானும் பாதாளத்துக்கு இறங்குவேன் அப்படின்னு ஒரு தப்பான ஒரு அறிக்கை. இந்த நேரத்துல வாழ்க்கையில நம்ம நிறைய நிறைய தடவை இந்த மாதிரி தான் தப்பான அறிக்கைகளை செய்றோம், தப்பான காரியங்களை செய்றோம், தப்பான அறிக்கைகள் வருது. இந்த இடம் ஒரு நல்ல ஒரு தேவனை தரிசிச்ச மனுஷன், தேவனோடு உறவாடின மனுஷன், தேவன் தரிசனமான மனுஷன், தேவன் பிளஸ் பண்ணின மனுஷன், அதுவும் ஒரு பிளஸ்ஸிங்கான ஒரு சந்ததியில வந்த ஒரு மனுஷன். என்ன செய்யலாம்? ஒருவேளை யோசேப்பு இறந்து போயிருக்கலாம், நானும் அப்படிதான், இனிமேட்டு நான் மரிச்சாதான் போய் பார்க்கணும் அப்படின்னு கூட சொல்லாம, அந்த வார்த்தையை நீங்க கவனிச்சீங்கன்னா, நான் துக்கத்தோடு என் குமாரனிடத்தில் பாதாளத்தில் இறங்குவேன் அப்படின்னா, அப்ப ஆல்ரெடி அவ குமாரன் வந்து அங்கதான் இருக்கிறானா? அப்படி கிடையாது. நல்லா கவனிங்க. நீங்க ஒண்ணை மட்டும் நல்லா இதுல புரிஞ்சுக்கணும். நீங்க வேதனைப்படும் போது, உங்களை பிசாசு கஷ்டப்படுத்தும் போது, நீங்க மனுஷங்களால வேதனைப்படும் போது, துக்கத்தின் மிகுதியில, விரக்தியின் மிகுதியில நீங்க புலம்புவீங்க தெரியுமா? அப்ப நீங்க நல்லா கவனிக்கணும், அதுலதான் உங்க பிளெஸிங் இருக்குது, அதுதான் உங்க பிளெஸிங்னு நீங்க ஐடென்டிஃபை பண்ணணும். எப்படின்னா, ஆண்டவரே நான் வந்து இனி என்னால வாழ முடியாது, என்னை எடுத்துக்கோங்கன்னு நீங்க அப்படி நீங்க அடிக்கடி சொல்றீங்கன்னா நல்லா கவனிங்க, உங்களை வச்சு கர்த்தர் ஏதோ பெரிய காரியங்களை செய்ய போறாருன்னு அர்த்தம். உங்களுக்கு வாழ பிடிக்கலங்கிற ஒரு விரக்திய பிசாசு கொண்டு வரான்னா உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு பிளெஸிங் இருக்குதுன்னு அர்த்தம். உங்க பிள்ளைகளுடைய சரீரத்துக்கு அவங்களுடைய வாழ்க்கையில பிசாசு போராடுறான்னா அவங்கள வச்சு கர்த்தர் ஏதோ ஒரு காரியங்களை நடப்பிக்க போறாருன்னு அர்த்தம். இதுல வந்து யாக்கோபு சொன்ன ரெண்டு அறிக்கையுமே தப்பு. என் குமாரனிடத்துல பாதாளத்துல இறங்குவேன்னா யோசேப்பே ஆல்ரெடி அவன் இவருக்கு என்ன ஃபெய்த் இருந்திருக்கணும், என் பையன் மரித்தாலும் அவன் கர்த்தட்ட போயிருப்பாங்கிற ஒரு ஃபெய்த் யாக்கோபுக்கு இருக்கணும். ஏன்னா 17 வயசுல இருக்கிற ஒரு பையன், தன் கண்ட்ரோல்ல இருக்கிற நாளளவும் அவ்வளவு பரிசுத்தமா வாழ்ந்த ஒரு பையன், ஒருவேளை துஷ்ட மிருகம் பட்சித்து போட்டதுன்னு நியூஸ் கேள்விப்பட்டாலும் பரவாயில்ல என் புள்ள கர்த்தட்ட இருக்கிறான்னு சொல்ல தெரியாத ஒரு மனுஷனா புலம்புகிற ஒரு யாக்கோபா அந்த நேரத்துல யாக்கோபு இருந்திருக்காரு. அதை மட்டும் இல்ல, கர்த்தர் தரிசனமாகி கர்த்தர் ஆசீர்வதிச்சு கர்த்தர் வழி நடத்துற ஒரு மனுஷனை எப்படி அவர் பாதாளத்துல விடுவாரு? நீங்க நல்லா ஒரு யோசிச்சு பார்த்தா இதுதான் புலம்பலினுடைய உச்சம், விரக்தியினுடைய உச்சம். விரக்தியில பிசாசு நம்மளை விரக்திக்கு உட்படுத்தும் போது, புலம்ப வைக்கும் போது, புலம்பலின் உச்ச கட்டத்துல நம்ம இருக்கும்போது சில வேர்டை நம்ம பேச வைப்போம். அப்படின்னா நீங்களே உங்க பிள்ளைகளை ஏதாவது சபிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, நீ நல்லாவே இருக்க மாட்டடா அப்படின்னு உங்க கோபத்துல நீங்க சொல்றீங்க அப்படின்னா உங்க பிள்ளைகள் ஆசீர்வாதமா இருக்க போறாங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு வாழவே பிடிக்கல, உங்களுக்கு மரணம் தான் பிடிக்குது, உங்களுக்கு நான் செத்தாலும் பரவாயில்ல, இந்த துக்கத்துக்கு நான் செத்து போனா பரவாயில்ல, எனக்கு உயிரோட இருக்கிறதே தேவையில்லைன்னு நீங்க சொல்றீங்கன்னா உங்களை வச்சு கர்த்தர் கிரியை செய்ய போறாருன்னு அர்த்தம். கர்த்தர் உங்க மேல பிரியமா இருக்கிறாருன்னு அர்த்தம். என்னன்னா இந்த விரக்தியினுடைய நிலைமையை தான் பிசாசு பயன்படுத்துவான். அப்ப எல்லாத்தையும் மறந்து கர்த்தர் பேசினது, கர்த்தர் தரிசனமானது, கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணினது, கர்த்தர் ஆசீர்வதிச்சது எல்லாத்தையும் மறந்து ஒரு நியூஸை கேட்ட உடனே யோசேப்பை பத்தியும் யாக்கோபுக்கு நல்ல வார்த்தை வரல, யாக்கோபு பத்தியும் அவருக்கு நல்ல வார்த்தை வரல. நல்ல கவனிங்க. இது ஒரு பெரிய ஒரு ட்ரெண்ட். பிசாசுக்கு வந்து நம்முடைய விரக்தியை அவன் பயன்படுத்துவான், நம்முடைய புலம்பலை அவன் பயன்படுத்துவான். நம்முடைய புலம்பலை அவன் நல்லா யூஸ் பண்ணி அந்த நேரத்துல தவறான அறிக்கைகளை பண்ண வைக்கிறதுல அவனுடைய ஆளுகை இருக்கும். பட் ஆனா ஆண்டவர் அப்படிப்பட்ட வார்த்தைகளை கணக்குல எடுக்க மாட்டாரா அந்த வேலையில? ஆண்டவர் உங்களுக்கு அதுதான் வாக்கு பண்ணார். நீங்க சில நேரத்துல புலம்பி இருப்பீங்க, இதுக்கு நான் செத்து போனா பரவாயில்ல, என் ஜீவன் இல்லாம இருந்தா பரவாயில்ல, இதை பாக்குறதுக்கா கர்த்தர் என்ன உயிரோட வச்சிருக்காருன்னு நீங்க புலம்புறீங்கன்னா, இனி எனக்கு வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லைன்னு நீங்க புலம்புனீங்கன்னா, என் பிள்ளைகளுக்கு நான் ஆசீர்வாதத்தை நான் பார்க்க மாட்டேனோன்னு நீங்க புலம்புனீங்கன்னா, என் பிள்ளைகளை நான் ஆசீர்வாதமா இருக்கிறத என்னால பார்க்க முடியாதோன்னு புலம்பி இருப்பீங்கன்னா, ஆண்டவர் இந்த வேலையில உங்களுக்கு சொல்றாரு, அந்த புலம்பல் உன்னுடைய புலம்பலின் விரக்தியினுடைய வார்த்தையை கர்த்தர் இந்த வேலையில டெலீட் பண்றாரு. விரக்தியினுடைய உச்சத்தின் வார்த்தைகளை ஆண்டவர் இந்த வேலையில நீக்கிறார். விரக்தியினுடைய கிரியைகளை ஆண்டவர் இந்த வேலையில உங்களை விட்டு அகற்றுகிறார். அந்த வார்த்தைகளை எதையும் கர்த்தர் பொருட்படுத்தாம, அந்த வார்த்தைகளுடைய எதையும் கர்த்தர் அதை யோசிக்காம உங்களை பிளஸ் பண்ற ஒரு தேவனா. யாக்கோபு அது மட்டுமல்ல, ஆதியாகமம் 42:36 வாசிச்சு பாத்தீங்கன்னா, யோசேப்பு எகிப்துல இருக்கும்போது சிமியோனை பிடிச்சு வச்சுக்கிடுவான். சிமியோனை பிடிச்சு வச்சுக்கிட்டு பென்யமீன் வந்தாதான் நான் விடுவேன்னு சொல்லி பிடிச்சு வைக்கும் போது இவங்க கொண்டு வந்த தானியம் காணாம போயிடும். காலியான பிறகு மறுபடியுமா தானியத்தை வாங்குறதுக்கு யாக்கோபு போக சொல்லுவார். அப்ப அந்த பிள்ளைங்க சொல்லுவாங்க, உங்க இளைய குமாரனை கொண்டு வந்தாதான் மறுபடி தானியம் அவங்க வரணும்னு அவர் சொல்லிட்டாருன்னு சொல்லும் போது நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா இதே வேர்டை மறுபடியும் யாக்கோபு யூஸ் பண்ணுவார். அப்ப நான் விரக்தியின் நாட்கள் அல்ல, விரக்தியின் மாதங்கள் அல்ல, விரக்தி வருஷங்கள். அப்படின்னா இந்த ஆதியாகமம் 37ல பேசின மனுஷன் ஆதியாகமம் 42ல பேசும்போது என்ன சொல்றாருன்னா, அவர்கள் தகப்பனாகிய யாக்கோபு அவர்களை நோக்கி அந்த பிள்ளைங்க எல்லாம் சொல்றாங்க, யாக்கோபு பார்த்து, என்னை பிள்ளையற்றவன் ஆக்குகிறீர்கள். யாக்கோபு வந்து பிள்ளைகளை பார்த்து சொல்றாரு, என்னை நீங்க இப்படி என்னை பிள்ளை இல்லாம பண்றீங்க, யோசேப்பும் இல்லை, சிமியோனும் இல்லை, பென்யமீனையும் கொண்டு போக பாக்குறீர்கள். அப்ப யாக்கோபுடைய பிள்ளைகள்ல யோசேப்பு இல்லைன்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. பென்யமீனை கூட்டிட்டு வந்தாதான் மறுபடி தானியம்னு யோசேப்பு சொல்லிட்டான். சிமியோனை யோசேப்பு சரண்டர் பண்ணி வச்சிருக்கான். அப்ப ஒரு இன்னொரு விரக்தியினுடைய உச்சத்துக்கு யாக்கோபு போகும்போது யாக்கோபு சொல்றாரு, இதெல்லாம் எனக்கு விரோதமா நேரிடுகிறது என்றான். அதுக்கப்புறம் ஆதியாகமம் 42:38 மறுபடியும் சொல்றான், அதற்கு அவன், என் மகன் உங்களோடு கூட போவதில்லை, அவன் தமையன் இறந்து போனான். மறுபடி பாத்தீங்களா இந்த யாக்கோபுடைய அறிக்கை எப்படி இருக்குது? தமையன் இறந்து போனான், இவன் ஒருவன் மீதியா இருக்கிறான், நீங்கள் போகும் வழியில் இவனுக்கு மோசம் நேரிட்டால். அப்படின்னா நல்லா கவனிங்க, பிசாசு வந்து லைட்டா நம்மளை விரக்திக்குட்படுத்தும் போது நம்ம பேசுற ஒரு வார்த்தை நல்லா இருக்காது. நம்மளுடைய பிரச்சனைகள்ல பாடுகள்ல போகும்போது நம்ம பேசுற ஒரு வார்த்தை சரியான வார்த்தையாவே இருக்காது. இதுதான் யாக்கோபே தொட்டுச்சு. அப்ப சொல்லும் போது நீங்க இவனுக்கு ஏதாவது நேரிச்சுன்னா மறுபடியும் அதை சொன்னாலும் பரவாயில்ல, யாக்கோபு ஒரு வேர்டை யூஸ் பண்றாரு, நீங்கள் என் நரை மயிரை சஞ்சலத்தோடு பாதாளத்தில் இறங்க பண்ணுவீர்கள். மறுபடியுமா அப்ப யாக்கோபு புலம்பன புலம்பல்லாம் என்ன தெரியுமா? என் பிள்ளைங்க செத்து போயிருவாங்க, என் பிள்ளைங்களுக்கு ஏதாவது நடந்துரும், என் பிள்ளைகள் அப்படிதான் இருப்பாங்க, என் பிள்ளைகளுக்கு மோசம் நடந்துரும், என்னை பிள்ளை இல்லாம என்ன ஆக்குறதுக்கு நீங்க நடந்துட்டு இருக்கு, எல்லாமே எனக்கு கெட்டதா நடந்துட்டு இருக்கு, நானும் பாதாளத்துக்கு தான் போறேன். இந்த மாதிரியா தொடர்ந்து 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 ஒரே அபசகுனமான வார்த்தைகள்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த மாதிரியாதான் யாக்கோப யாக்கோபு பேசுறதுக்கு நான் முதல்ல 37வது அதிகாரத்துல பேசின யாக்கோபு 42வது அதிகாரத்தையும் இதையே பேசுறாருன்னா கிட்டத்தட்ட 5 அதிகாரங்களுக்கு நீங்க சில வருஷங்களை எடுத்துக்கிடலாம். அந்த கேப்ல உள்ள அத்தனை வருஷங்களும் யோசேப்பு இறந்து போனான்னு கேள்விப்பட்ட நிமிஷம் முதல்ல யோசேப்பு எகிப்துல போய் உயர்த்தி கர்த்தர் வைத்து மறுபடியும் தானியம் வாங்குற இந்த சிச்சுவேஷன் வரைக்கும் எத்தனையோ வருஷங்கள் கேப் இருந்தது. இத்தனை வருஷங்களா யாக்கோபு பேசின வார்த்தை என்ன தெரியுமா? நான் பாதாளத்துக்கு போயிருவேன், நான் பாதாளத்துல இறங்கிருவேன், நான் பாதாளத்துல தான் இருப்பேன், என் நரைமயிர் பாதாளத்துக்கு போயிரும், என் பிள்ளைகளுக்கெல்லாம் தீமை நேரிடுது, என் பிள்ளைகளுக்கு மோசம் வந்துருச்சு, என் பிள்ளைகளுக்கு எதுவும் நல்லது நடக்கல. இந்த புலம்பல் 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 புலம்பல்னு 5 அதிகாரத்துக்கு கிட்டத்தட்ட எத்தனையோ வருஷங்கள் ஒரு மனுஷன் புலம்பியே வாழ்றான் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமா யாக்கோபுக்கு சூழ்நிலை வந்துச்சு. நீங்க நல்லா கவனிங்க. நீங்க விரக்தியினுடைய உச்சத்துக்கு போகும்போது, பிசாசு உங்களை விரக்திக்குட்படுத்தும் போது, உங்களை பிசாசு எரிச்சல் மூட்டும் போது, உங்களுக்குரிய சூழ்நிலைகள் எல்லாம் இருளா மாறும் போது, ஒன்னே ஒண்ணு நீங்க விரக்தியில பேசுவோம் கரெக்டு தான், பட் நீங்க அந்த வார்த்தையை தான் நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். நான் யாக்கோபு பேசின வார்த்தை, நான் நரைமயிரோட பாதாளத்துல இறங்குவேன், நான் நரைமயிரோட பாதாளத்துல போய் யோசேப்பை பார்ப்பேன். வார்த்தைக்கு இது பைபிள்ல 2 இடத்துல நான் பாதாளத்துக்கு போவேன் பாதாளத்துக்கு போவேன் யாக்கோபு பேசினதா இருக்கும். பட் ஆனா யாக்கோபை குறித்து ஆண்டவர் வைத்திருக்கிற திட்டம் என்னன்னா, மத்தேயு 8:11 நீங்க எடுத்து வாசிச்சு பாத்தீங்கன்னா அதுல அழகா இருக்கும். அநேகர் கிழக்கிலும் மேற்கிலும் இருந்து வந்து பரலோக ராஜ்யத்தில் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபோடு என்பவர்களோடு பந்தி இருப்பார்களா? இதுதான் நான் உங்களுக்கு அந்த மெசேஜ்லயும் சொன்னேன். இப்ப நல்லா கவனிங்க, யாக்கோபுக்கு ஒரு பந்திய கர்த்தர் பரலோகத்துல வச்சிருக்கிறாரு. இங்கதான் நீங்க நல்லா யோசிக்கணும். யாக்கோப கர்த்தர் வைத்திருக்கிற இடம், யாக்கோபு பிறக்கிறதுக்கு முன்னாடியே யாக்கோபுடைய பேரை ஜீவ புஸ்தகத்துல கர்த்தர் எழுதி வச்சிருக்கிறாரு. பிறக்கும் போதே யாக்கோபை கர்த்தர் முன்குறித்திருக்கிறார். எதுக்கு? பரலோகத்துல இருக்கிறதுக்கு, பந்தி இருக்கிறதுக்கு, ஒரு பெரிய ஜெனரேஷன் முற்பிதாக்களுடைய வரிசையில யாக்கோபை உட்கார வைக்கிறதுக்கு, முற்பிதாக்களுடைய ஆசீர்வாதத்தை யாக்கோபுக்கு கொடுக்கிறதுக்கு, ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோபோடு பந்தி இருக்கிற வைக்கிற அளவுக்கு ஒரு கிரேட் பொசிஷனை கர்த்தர் பரலோகத்துல உண்டு பண்ணி வைக்கும் போது ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா, இந்த மனுஷன் பூமியில பேசுற வார்த்தை என்னன்னா, என் நரைமயிர் பாதாளத்துல போயிரும், என் யோசேப்பு பாதாளத்துல போயிருவான். நீங்க நல்லா கவனிக்கணும். நீங்க விரக்தியில பேசுற எதிர்மறையான வார்த்தைகளை எல்லாம் நீங்க நோட் பண்ணி நோட் பண்ணி நோட் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா, நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா அதற்கு எதிர்மறையான ஆசீர்வாதங்களை கர்த்தர் உங்க வாழ்க்கையில வச்சிருக்கிறாரு. உங்களுக்கு நீங்க சொல்றீங்க எனக்கு வாழவே பிடிக்கல நீங்க சொன்னீங்கன்னா, கர்த்தர் உங்க வாழ்க்கையில உங்களை ஆசீர்வதிக்கிறதுக்கு சித்தம் கொண்டிருக்கிறாருன்னு அர்த்தம். நீங்க ஜீவனோட இருக்கிறது கர்த்தருக்கு பிரியம்னு அர்த்தம். என் பிள்ளைங்களுக்கு ஏதாவது மோசம் நேரிடும்னு சொல்லி நீங்க பயந்தீங்கன்னா உங்க பிள்ளைகளை கர்த்தர் உயர்ந்த அடைக்கலத்துல வைக்க போறாருன்னு அர்த்தம். ஓ, எத்தனை பேருக்கு புரியுதுன்னு தெரியல. நான் உங்களுக்கு சொல்றேங்க, நீங்க விரக்தியில பேசுற வார்த்தைகளை நோட் பண்ணி வைங்க. நீங்க விரக்தியில பேசுற வார்த்தைகளை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணீங்கன்னா அந்த வார்த்தைக்கு எதிர்மறையான ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு வச்சிருக்கிறார். அந்த வார்த்தைக்கு எதிர்மறையான ஒரு நன்மைகளை கர்த்தர் உங்களுக்கு வச்சிருக்காரு. நீங்க உங்க பிள்ளைகளை கோபத்துல சொல்லுவீங்க, நீங்க உருப்படவே மாட்டடா அப்படி நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா உங்க பிள்ளைகளுக்கு ஏதோ ஒரு உயர் பொசிஷனை கர்த்தர் தர போறான்னு அர்த்தம். உங்க பிள்ளைகளை கர்த்தர் அப்படிப்பட்ட ஹானரை கொடுக்க போறான்னு அர்த்தம். உனக்கு ஒண்ணுமே என் வாழ்க்கையில நடக்காது, என் வாழ்க்கை இப்படிதான் இருக்கும், இதுதான் என் வாழ்க்கைன்னு நீங்க வெறுத்து போய் பேசுனீங்கன்னா உங்க வாழ்க்கையில அடுத்த லெவல்ல கர்த்தர் ஏதோ ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வர்றாருன்னு அர்த்தம்.
ஏதோ ஒரு நன்மைகளை கர்த்தர் பின்னாடி ஃபாலோ பண்ணதுன்னு அர்த்தம். பைபிள் சொல்லுது, ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் தான் நம்மை தொடரும். அப்படின்னா விரக்தியினுடைய வருஷங்கள் கொஞ்சம் தான், விரக்தியினுடைய நாட்கள் கொஞ்சம் தான். பட் ஆனா ஒன்னே ஒண்ணு, அது உங்க கையில இருக்குது. அதை வருஷ கணக்கா பேசாம, மாத கணக்கா பேசாம, வார கணக்கா பேசாம ஒரு தடவை பேசும்போது அடுத்த தடவை நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும், கர்த்தர் எனக்கு ஏதோ ஒண்ணு வச்சிருக்கிறாரு, கர்த்தர் ஏதோ ஒண்ணு வச்சிருக்கிறாரு. கிட்டத்தட்ட எத்தனையோ வருஷங்கள் யாக்கோபுடைய ஒரே வாய்ப்பாடு, நான் பாதாளத்துல போவேன், பாதாளத்துல போவேன், பாதாளத்துல போவேன்னு. கர்த்தர் இறங்கி வந்து அந்த சீசன்ல சொல்லல, எப்பா உனக்கு ஒரு பந்தி, ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோபோடு நான் உனக்கு பந்தி வைக்க, நான் உன்னைய வச்சு பந்தி வைக்க போறேன்னு யாக்கோபிட்ட பேச மாட்டாரு. காரணம் என்ன தெரியுமா? விரக்தியில் இருக்கிற மனுஷன்கிட்ட கர்த்தர் பேச மாட்டார். விரக்தியில் இருக்கிற மனுஷனை கர்த்தர் அந்த அளவுக்கு கர்த்தருடைய ரகசியம் உங்களுக்கு தெரியணும்னா நீங்க விரக்தியை விட்டு வெளியே வரணும். அந்த புலம்பலை விட்டு வெளியே வந்தாதான் கர்த்தர் உங்களுடைய அடுத்த ஸ்டெப்பையே பேசுவார். நல்லா கவனிங்க, நான் உங்களுக்கு இன்னொரு தடவை எக்ஸ்பிளைன் பண்றேன். 1 ராஜாக்கள் 19:3 நம்மளுக்கு எல்லாம் தெரியும். எலியா வந்து யேசேபேலுடைய வார்த்தையை கேட்டு பயந்து போயிட்டு இருக்கும்போது அங்க நல்லா கவனிங்க, அவனுக்கு தெரிந்த போது தன் பிராணனை காக்க யூதாவை சேர்ந்த பெயெர்செபாவுக்கு புறப்பட்டு போய் வேலைக்காரன் அங்க நிறுத்திட்டான். நிறுத்திட்டு 1 ராஜாக்கள் 19:4 எலியா சொல்றாரு, அவன் வனாந்தரத்தில் ஒரு நாள் பிரயாணம் போய் சூறை செடியின் கீழ் உட்கார்ந்து நான் சாக வேண்டும் என்று கூறி, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், என் பிதாக்களை பார்க்கிலும் நல்லவன் அல்ல. இப்ப நல்லா கவனிங்க, இந்த மனுஷன் பண்ற தப்பும் இதேதான். பிதாக்களை பார்க்கிற நல்லவன் அல்லன்னு எலியா எப்படி சொல்ல முடியும்? ஒரு மனுஷனுடைய சொற்கேட்டு அக்கினியை கர்த்தர் இறங்க பண்ணுவார் அப்படின்னா, ஒரு மனுஷனுடைய சொற்கேட்டு ஒரு மழையும் பனியும் பெய்யாதிருக்கும் அப்படின்னா, ஒரு மனுஷனுடைய சொல்படி ஜெபம் கேட்டு மழையை கர்த்தர் கொடுப்பார் அப்படின்னா, இந்த எலியா சொல்ற வார்த்தை ஒரு விரக்தி, ஒரு சோர்வு, ஒரு பயம் வாழ்க்கையில வரும்போது எலியா ஆட்டோமேட்டிக்கா பேசுறாரு, நல்லவன் கிடையாது, ஏன்னா என்ன எடுத்துக்கோங்க, நான் சாகணும். மனுஷங்களுடைய மென்டாலிட்டி ரொம்ப கேவலமானது. அப்ப இது கொஞ்சம் யோசிக்கணும். ஒரு அந்த காலங்கள்ல 3 வருஷம் 6 மாதமும் மழை பனி பெய்யாத இருக்கிற ஒரு ஜெப கேட்டு கர்த்தர் அதை செய்யறாரு அப்படின்னா, வானத்திலிருந்து இறங்கி என்னை கேட்டருளும்னு சொன்ன ஒரு வார்த்தைக்கு கர்த்தர் செவி கொடுத்து எலியாவுக்கு பதில் தருவார் அப்படின்னா, எலியா என்ன சொல்லியிருக்கணும்? நான் சாகணும்னு என்னை காப்பாத்துங்கன்னு ஜெபிச்சிருக்கலாம். ஆண்டவரே, இந்த யேசபேலுடைய சீற்றத்துக்கு என்னை மறைச்சுக்கோங்கன்னு ஜெபிச்சிருக்கலாம். ஆனா சூறை செடியின் நடுவுல உட்கார்ந்து போய் நின்னுட்டு, என் போதும் கர்த்தாவே, நான் என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும் அப்படின்னு சொல்லிட்டு இவரை பத்தியே ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, நான் நல்லவன் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு அடுத்த ஒரு காமெடி என்னன்னா, 1 ராஜாக்கள் 19:5 இதெல்லாம் சொல்லிட்டு தூங்குறாரு. நல்ல கவனிங்க, யாராவது நான் சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிம்மதியா கொரட்டை விட்டு தூங்க முடியுமா? ஆனா அந்த மனுஷனுக்கு ஒரு பெரிய கிரியை இருக்குது. கர்த்தர் தமக்கு பிரியமானவனுக்கு நித்திரை அளிக்கிறார். நல்ல கவனிங்க, இந்த எலியா பேசின வார்த்தை சீரியஸான வார்த்தை. ஆண்டவரே நான் சாக போறேன், நான் நல்லவன் கிடையாது, என்னை எடுத்துக்கோங்க, எனக்கு இந்த உலகத்துல வாழவே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன கொஞ்ச நேரத்துல தூங்க ஆரம்பிச்சிடுறாரு. அதுதான் அங்க ஆண்டவருடைய அன்பு. நீங்க விரக்தியில என்னதான் பேசினாலும் கர்த்தர் உங்களுக்கு நித்திரையை தருவார். நீங்க விரக்தியில என்னதான் பேசினாலும் உங்களை கர்த்தர் தூங்க வைப்பார். நீங்க விரக்தியில என்னதான் புலம்புனாலும் அந்த புலம்பலையெல்லாம் கர்த்தர் சிரிக்கிற மாதிரி வேடிக்கை பார்த்துட்டு, இவனுக்கு நான் என்ன வச்சிருக்கிறேன், இவன் என்ன பேசுறான் அப்படின்னு அவர் ஸ்டைல அவங்கள பார்த்துட்டு அழகா, சரி நீ ரொம்ப புலம்பிட்ட, ரொம்ப பேசிட்ட, நல்லா தூங்குன்னு கர்த்தர் எலியாவை தூங்க வைத்து. நல்லா கவனிங்க, அந்த நேரத்துல நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்க விரக்தியில பேசும்போது, புலம்பும் போது, விரக்தியின் உச்சத்துல இருக்கும்போது கர்த்தர் உங்க எதிர்காலத்தை பேசவே மாட்டார். ஏன்னா பேசினாலும் பிரயோஜனம் இல்லைங்கிறது அவருக்கு நல்லா தெரியும். அதே எலியாவுக்கு கர்த்தர் அவரை எடுத்துக்கொள்ள போறாருன்னு எங்க பேசினாருன்னா 2 ராஜாக்கள் 2:1 பேசுறாரு. கர்த்தர் எலியாவை சுழற்காற்றிலே பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ள போகிற போது அப்படின்னா நல்லா கவனிங்க. ஏன் அந்த இடத்துல இப்ப எலியா பேசும்போது ஆண்டவரே நான் சாகணும் என்னை எடுத்துக்கோங்கன்னு பேசும்போது எலியாக்கு இறங்கி வந்து, இல்ல எலியா நான் உன்னை உயிரோட தான் எடுத்துக்கொள்ள போறேன், நீ தப்பா ஜெபம் பண்றேன்னு கர்த்தர் சொல்ல மாட்டாரு. நல்லா கவனிங்க, நீங்க உங்க விரக்தியில பேசுற வார்த்தைகளை கர்த்தர் வேடிக்கை பார்ப்பாரே தவிர உங்களுக்கு விரக்தியினுடைய வார்த்தைகளுக்கு அவர் ஆன்சர் பண்ண மாட்டாரு. விரக்தியினுடைய உச்சத்துல நீங்க பேசுற வார்த்தை, நீங்க புலம்புற வார்த்தை, உங்க வாழ்க்கையில இருக்கிற புலம்பலுக்கு அவர் ஒரு நாளும் பதில் தர மாட்டாரு. அது மட்டுமல்ல, அந்த நேரத்துல உங்க எதிர்காலத்தை குறித்த சொப்பனங்களோ தரிசனங்களோ வாக்குத்தத்தங்களோ எதுவும் தர மாட்டாரு. காரணம், அது அந்த இடத்துல யூஸ் ஆகாதுன்னு அவருக்கு தெரியும். அதனாலதான் எலியா புலம்பும் போது எலியாவை தூங்க வச்சு, எலியாவுக்கு சாப்பாடு கொடுத்து, அப்புறம் எலியாவை கொஞ்சம் பேசி, எலியாவை மறுபடியுமா வாழ வச்சு, அப்புறம் கொஞ்ச நாள் மாதங்கள் கழிச்சு எலியாட்ட சொல்றாரு, நான் உன்னை எடுத்துக்கொள்ள போறேன். இப்ப நல்லா கவனிங்க, ஆண்டவருடைய இருதயம் எப்படிப்பட்ட இருதயம் தெரியுமா? ஆண்டவருடைய இருதயம் எப்படிப்பட்ட இருதயம்? அவர் எல்லாரையும் நேசிக்கிறார். அவர் அன்பான தேவன். நீங்க விரக்தியில பேசுவீங்க, ஆண்டவரே எனக்கு வாழ பிடிக்கலன்னு. இப்ப ஆண்டவர் சொல்றாரு, நீ வாழ்றது மட்டும் இல்ல, நீ ஆசீர்வாதமா வாழ போற. இப்ப நீங்க நினைப்பீங்க, எங்களுக்கு இப்படிதான் என் பிள்ளைகளுக்கு தீங்கு நடக்குதுன்னு நடக்கு நீங்க புலம்பும் போது ஆண்டவர் சொல்வாரு, நீ நினைக்கிற இப்ப இருக்கிற நீ நிலைமையை பாக்குற, ஆனா ஒரு சீசன் வரும், அந்த சீசன் உன் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். நீ உன் பிள்ளைகளை குறித்து போராடுற, புலம்புற, தவிக்கிற, விரக்தியில பேசுற, அந்த விரக்தியினபடி வார்த்தைகள்லாம் கர்த்தர் வேடிக்கை தான் பார்ப்பாரு. அவர் சொல்வாரு, தாயினுடைய வயிற்றிலே நான் முன்குறித்திருக்கிறேன். யாக்கோபுக்கு அதுதான். பரலோகத்துல ஜீவ புஸ்தகத்துல ஆல்ரெடி பைபிள் சொல்லுது, இருக்கிறவன் எவனும் தோன்றும் முன்னமே பேரிடப்பட்டிருக்கிறான். அப்படி மட்டும் இல்ல, ஜீவ புஸ்தகத்துல கர்த்தர் அவர் பேரை எழுதி வச்சிருக்கிறாரு. ஆனா இந்த மனுஷன் பூமியில வந்துட்டு நான் பாதாளத்துக்கு போவேன், பாதாளத்துக்கு சொல்வேன், எல்கேஜி பிள்ளை மாதிரி பேசுனா கர்த்தர் வேடிக்கை பார்ப்பாரே தவிர அந்த நேரத்துல ஃபியூச்சரை பேச மாட்டார். அந்த நேரத்துல பயங்கரமான ரெவலேஷன்ஸை கொடுக்க மாட்டார். கர்த்தர் இறங்கி வந்து யாக்கோபை தட்டி கொடுத்து சமாதானம் பண்ண மாட்டார். நீ என்ன மேல நம்பிக்கை இல்லாம புலம்புறேன்னா புலம்பு, விரக்தியில பேசுறதா இருந்தா பேசு, ஆனா அதை குறித்து நான் எடுக்க மாட்டேன், அதை என் கையில எடுக்க மாட்டேன், அதை என் கவனத்துல எடுக்க மாட்டேன். நம்ம நினைக்கிறோம் சில நேரத்துல வாயின் வார்த்தைகள் அவருக்கு தெரியும், அவருக்கு புரியும் அவங்க எந்த சூழ்நிலையில பேசுறாங்கன்னு. அது நடந்துருமோ நீங்க பயப்பட வேண்டாம். கர்த்தர் சில வார்த்தைகளை பொருட்டாவே எடுக்க மாட்டார். கர்த்தர் சில வார்த்தைகளை கேர் பண்ணவே மாட்டார். கர்த்தர் சில வார்த்தைகளை ரொம்ப யோசிக்கவே மாட்டார். காரணம் என்ன தெரியுமா? அவருக்கு தெரியும். ஏன்னா அவரும் சிலுவையில பேசியிருக்கிறார்ல, புலம்பி இருக்கிறார்ல. அவருக்கு தெரியும் தான் பிதாவுடைய குமாரன்னு அவருக்கு தெரியும், அவர் அவருடைய பரிசுத்த பிள்ளைன்னு அவருக்கு தெரியும், அவர் மரித்து உயிரோட எழுந்திருப்பாருன்னு அவருக்கு தெரியும். எல்லாமே அவருக்கு தெரிஞ்சாலும் என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்னு புலம்புன ஒரு தெய்வம் தான். அவரும் சிலுவையில புலம்பி இருக்காரு.
அவருக்கு தெரியும், ஒரு விரக்தி, ஒரு இருள், ஒரு போராட்டம் வந்துச்சுன்னா மனுஷ உருவுல இருக்கிற எல்லாருமே அப்படிதான் பேசுவாங்கன்னு அவருக்கு தெரியும். நீங்க அதை குறித்து யோசிக்க வேண்டாம். சாகணும் அப்படின்னா உங்களை சாக விட்டுற மாட்டார். உங்களுக்கு தீங்கை செய்ய மனுஷங்க கங்கணம் கட்டிட்டு இருக்குங்கிறதுக்காக உங்களை தீமைக்கு கர்த்தர் ஒப்பு கொடுத்துற மாட்டார். உங்க ஜீவனை அவ்வளவு ஈஸியா கர்த்தர் விட மாட்டார். உங்க பிள்ளைகளுடைய ஜீவனை கர்த்தர் அவ்வளவு ஈஸியா விட்டுற மாட்டாருங்க. காரணம் என்ன தெரியுமா? அவர் உலக தோற்றத்தை இருந்தது எல்லாத்தையும் முன்குறிச்சிருக்கிற தேவன் தான். அவ்வளவு பெரிய யாக்கோபுக்கு யோசனை இல்லாம போச்சு, என் பிள்ளை பாதாளத்துக்கு போவானான்னு. ஆனா பேசுற வார்த்தை, என் பிள்ளைய நான் போய் பாதாளத்துல பார்ப்பேன் அப்படின்னு. ஓ, இது எவ்வளவு பெரிய ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு யோசிக்காத வார்த்தை. பட் ஆனா ஆண்டவர் அதை கூட கேர் பண்ணாம அதை பத்தி பேச மாட்டார். எலியா கிட்ட பேசும்போது ஏன் எலியா இப்படி எல்லாம் பேசுனேன், நான் உன்னை எப்படி வச்சிருந்தேன் அப்படி எல்லாம் பேச மாட்டார். அவர் தெரியும் அதை பாஸ்ட் இஸ் பாஸ்ட்ங்கிறத நம்ம கடைபிடிக்காம இருப்போம். பட் ஆனா ஆண்டவர் அப்படி கிடையாது. அதை அப்படியே அவர் விட்டுருவார். இல்ல போனது போட்டோம், நீ அதை பத்தி யோசிக்கிற, நீ அதை பத்தி கவலைப்படுற, நீ அதை பத்தி திங்க் பண்ற, வாழ்க்கையில நடந்ததெல்லாம் நடந்ததாவே இருக்கட்டும், நான் உன் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணி உன் மகிழ்ச்சியினால உன்னை இடைக்கட்டி ஆண்டவரை துதிக்கிறதுக்கு, ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறதுக்கு just few years, few months தான். யாக்கோபு யோசேப்பை பார்க்க வச்சார், யோசேப்போட வாழ வச்சார். ஜஸ்ட் ஃபியூ மந்த்ஸ் தான் எலியாட்ட கர்த்தர் இறங்கிட்டு பேசினார். எலியா, நான் உன்னை எடுத்துக்க போறேன், நீ உயிரோட பரலோகத்துக்கு வர போற. ஒரு மனுஷன் சாகணும்னு நினைச்சான், ஆனா அந்த மரணமே அவனுக்கு இல்லை. அதுதான் உண்மை. யாக்கோபு பாதாளத்துக்கு போகணும்னு நினைச்சாரு, பட் பாதாளமே கிடையாது. அவர் பரலோகத்துல பந்தி இருக்கிறதுல ஒரு முற்பிதாக்களுடைய சீட் அவருக்கு இருந்தது. நல்லா கவனிங்க, இதுதான் பிசாசினுடைய தந்திரம். நீங்க விரக்தியில பேசுறது உங்க வாழ்க்கை இல்ல. நீங்க கர்த்தர் அதுக்கும் அப்பாற்பட்டு. ஒருவேளை நம்ம இந்த நாட்கள்ல அது புரியாம இருக்கலாம், இந்த நாட்கள் அது தெரியாம இருக்கலாம். எத்தனையோ தடவை பிதா வாலண்டியரா இயேசுட்ட பேசினாரு. இவர் என்னுடைய நேசகுமாரன், இவர் மேல் பிரியமா இருக்கிறேன். மறுபடியும் அவர் உயர்ந்த மலைக்கு மேல் ஜெபம் பண்ணும் போது பேதுரு, யாக்கோபு, யோவான் இருக்கும் போது பேசினாரு. அப்படியெல்லாம் பேசின பிதா ஏன் சிலுவையில பேசல? சிலுவையில இயேசு அந்த வார்த்தையை சொல்லும் போது, ஏன்பா இப்படி பேசுற, நான் உன்னை எத்தனை தடவை பிரியமான குமாரன்னு சொல்லியிருக்கேன், நானா உன்னை கைவிடுவேன்னு பேச மாட்டார். பட் ஆனா ஆக்ஷன்ல காமிப்பார். அதே இயேசுவை உயிர் தெழுந்து உலாவ வச்சவர் தேவன் தான். நல்லா கவனிங்க, சில காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு பேச மாட்டார், உங்களை வச்சு செஞ்சு காமிப்பார். சில காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு விளக்கம் கொடுக்க மாட்டார். அதை உங்க பிள்ளைகளுக்கு கர்த்தர் கொடுக்கும் போது தெரியும். உங்க பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கும் போது தெரியும். எந்த ஒரு எல்லாத்துக்கும் எக்ஸ்பிளனேஷன் கர்த்தர்ட்ட இருந்து வரவே வராது. ஒண்ணு வரும், அதை ஆக்ஷன்ல காமிக்கிற தேவன் தான், அதை கிரியைகளை காமிக்கிற தேவன் தான். இந்த வேலையில உங்களோட கூட பேசுறார். புலம்புறலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணுகிற தேவன். விரக்தியில புலம்புறீங்களா? ஜீவனை வெறுத்து புலம்புறீங்களா? நீ ஒண்ணு கவனிங்க, புலம்புறதுல தப்பு கிடையாது. குழப்பம் எல்லாத்துக்குமே வரும். ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, அந்த நேரத்துல நீங்க எது பேசுறீங்களோ அதுக்கு ஆப்போசிட் ரியாக்ஷன் தான் கர்த்தர்ட்ட இருக்குதே தவிர, உங்களுக்கு வார்த்தை, நீங்க சொல்ற வார்த்தைகளுக்கு ஆமைன்னு சொல்லி உங்களுக்கு முடிவு உண்டாக்குற தேவன் அவர் கிடையாது. அவருக்கு தெரியும், உங்களோட இருதயம் தெரியும், நீங்க கடந்து போகிற பாதை தெரியும், உங்க வேதனை தெரியும், உங்க கண்ணீர் தெரியும், உங்க கஷ்டம் தெரியும், உங்களுடைய நிந்தை தெரியும், உங்களுடைய அழுகை தெரியும். நீங்க எந்த விரக்தியினுடைய உச்சத்துல நீங்க அதை பேசுறீங்கன்னு கர்த்தருக்கு தெரியும்.
ஆண்டவர் அவ்வளவு சீக்கிரத்துல உங்களை விட மாட்டார், உங்க பிள்ளைகளை விட மாட்டார். எல்லாரும் கண்களை மூடி உள்ளத்தின் ஆழத்துல இருந்து கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கூட அப்பா, இந்த கூடுகையில இருக்கிற எங்கள் ஒவ்வொருவருடைய புலம்பலையும் ஆனந்த களிப்பாக மாற பண்ணுகிறவர், எங்களுக்கு மகிழ்ச்சி என்னும் இடைக்கட்டை எங்க சரீரத்துல கொடுத்து எங்களை ஆசீர்வதிங்கப்பா. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நாங்க உங்களை துதிக்கணும். ஒரு துதிக்கிற ஒரு இருதயத்தை எங்களுக்கு கொடுங்க. துதிக்கிற இருதயத்தை கர்த்தர் எங்களுக்குள்ள வைங்க. துதியின் சத்தத்தை நாங்க துணிக்க பண்றதுக்கு கிருபை செய்யுங்க. ஆண்டவரே, நாங்க அப்படி பேசாதபடிக்கு எங்க வாய்க்கு காவல் வைங்க. எங்க இருதயத்தின் வாசலை காத்துக்கொள்ளுங்க ஆண்டவரே. உம்முடைய கரத்துல தாழ்த்தி நாங்க ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.